Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்சென்டிவ் ப்ளஸ் ஜாப் ஆஃபரோட கவர்மெண்ட் சைட்லேருந்து ஒரு ஃப்ரீ ட்ரைனிங் கொடுக்குறாங்க. ஸோ அந்த ட்ரைனிங்கில் நீங்கள் எப்படி ஜாயின் பண்ணுறது, அதுலேருந்து எப்படி நமக்கு இன்சென்டிவ் எடுக்கிறது, ஜாபுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது, உங்கள் ஏரியாவில் இந்த ட்ரைனிங் எந்த இடத்துல நடக்குது, உங்கள் நியர்பையில் எங்கே இருக்குது, இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் ஏரியாவில் எங்கே நடக்குதுன்னு நீங்களும் தெரிஞ்சுக்கிட்டு இப்போவே இந்த கிளாஸில் ஜாயின் பண்ணி இன்சென்டிவ் ப்ளஸ் மார்க் ஷீட்டு சர்டிஃபிகேட்டும் கொடுக்குறாங்க இதுக்கு. ஸோ சர்டிஃபிகேட் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட், அதை வச்சு நீங்கள் ஜாப்க்கும் அப்ளை பண்ணலாம். என்ன ட்ரைனிங் எப்படி அப்ளை பண்ணுறது தெரிஞ்சுக்கிறதுக்கு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைமாக விசிட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் எல்லாமே உங்களுக்கு வரும். ஓகே, இப்போ என்ன கிளாஸ் பார்த்தீங்கன்னா டைலரிங் கிளாஸ், ஆரி கிளாஸ் ரெண்டுமே எடுக்கிறாங்க. ஹேண்ட் எம்ப்ராய்டரி கிளாஸ் இருக்குது, ப்ளஸ் ஆர்ட்ஸ் அண்ட் கிராஃப்ட், இந்த மாதிரி நிறைய கிளாஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு இதில் என்ன கிளாஸ் கற்றுக்கணுன்ற ஆர்வம் இருக்கோ அது வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, ப்ளே ஸ்டோரில் போயிட்டு நான் சர்ச் பண்ணுற மாதிரி இந்த வெற்றி நிச்சயம் இந்த ஆப் வந்து சர்ச் பண்ணுங்கள். இந்த ஆப் வந்து உங்களுக்கு வரும். இந்த ஆப்போட லோகோ வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணி வச்சிருக்கனால எனக்கு ஜஸ்ட் அப்டேட் மட்டும் காட்டுது. ஸோ நான் வந்து அப்டேட் பண்ணிக்கிறேன். நீங்கள் புதுசாக பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்ஸ்டால்னு வரும். ஸோ இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் அந்த ஆப்போட இன்டர்ஃபேஸ் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இதில் மேலே பார்த்தோம் அப்படின்னா என்னென்ன கோர்சஸ் வந்து இதில் எடுக்கிறாங்க அப்படின்ற டீட்டெயில் எல்லாமே இருக்கும். அப்புறம் இதுக்கு எப்படி மார்க் ஷீட் கொடுக்குறாங்க, ஸோ நம்ம படித்து முடித்ததுக்கப்புறமா நமக்கு சர்டிஃபிகேட் இதிலே வரும். இன்சென்டிவ் டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த கீழே கொடுத்து
நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு நம்ம ரிஜிஸ்டர் பண்ணோம். ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லை. உங்களோட நேமு காண்டாக்ட் நம்பர் கொடுத்தீங்கன்னா ஓடிபி வரும். ஸோ ஓடிபி கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் என்னென்ன கோர்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இதில் வந்து நிறைய விதமான, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நிறைய விதமான கோர்சஸ் இருக்குது. உங்களுக்கு எது தேவையோ நீங்கள் அந்த கோர்ஸ் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். எல்லா கோர்ஸுமே ஃப்ரீ தான். அதே மாதிரி உங்கள் ஏரியாவில் எப்படி நடக்குது அப்படின்றதையும் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஸோ இப்போ எப்படி அப்படி நம்ம பார்க்கலாம் அப்படின்றத நான் சொல்கிறேன் உங்களுக்கு. நம்மளுக்கு இப்போ தேவையானது வந்து ஆரி கிளாஸ் தான். ஸோ ஃபஸ்ட்டு வந்து அப்பியல் இருக்கு இல்லையா, அந்த தேர்ட் ஆப்ஷன். ஸோ அதை வந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். அதை செலக்ட் பண்ணோம் அப்படின்னா மொத்தமாக எந்தெந்த இடத்துல எத்தனை கிளாஸ் நடக்குது, எத்தனை டியூரேஷன், அதான் எவ்வளோ நேரம் கிளாஸஸ், அந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸுமே இதில் கொடுத்துருப்பாங்க. நம்ம ஒன் பை ஒன்னாக செக் பண்ணிக்கலாம். எல்லா ஊர்லேயுமே இந்த கிளாஸஸ் வந்து நடக்குது. எல்லா ஊர்லேயும் ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும் கிடையாது, நிறைய இடங்கள்ல வந்து கிளாஸஸ் போட்டிருக்காங்க. நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கனாலே தெரியும். இங்கேயே வந்து டீட்டெயில்ஸும் கொடுத்துருப்பாங்க. ஸோ யார் கிளாஸஸ் நடத்துகிறாங்க, எத்தனை நாள் கிளாஸ், உங்களுக்கு ஷோரூம் பேஸ்டு கிளாஸா இல்லை எந்த மாதிரி கிளாஸ் அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட காண்டாக்ட் நம்பரும் இருக்கும், கிளாஸஸோட டைமிங் இருக்குது, இன்ஸ்டியூட்டோட நேமு, இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸும் இங்கே இருக்குது. நம்ம அப்ளை பண்ணணும் அப்படின்னாலும் ஜஸ்ட் இங்கே வந்து கீழே அப்ளைன்ற பட்டன் இருக்கும். ஸோ அதை கொடுத்தோம் அப்படின்னா அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக அது போயிடுது. ரொம்ப ஈஸியான ஒரு ப்ராசஸ் தான். ஃபஸ்ட்டு உங்கள் லொக்கேஷன் எது நியர்பையாக இருக்குது அப்படின்றத நல்லா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிக்கோங்க. நியர்பை இருக்கிற லொக்கேஷன் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன். ஸோ உங்கள் நியர்பை லொக்கேஷனில் போயிட்டு அந்த இன்ஸ்டியூட்டோட நேம் எல்லாமே பார்த்து அவங்கக்கிட்ட கால் பண்ணி நீங்கள் டீட்டெயில் கேட்டுட்டு அதுக்கப்புறம் ஜாயின் பண்ணிக்கலாம். இதில் கொடுத்துருக்க டீட்டெயில்ஸ் எல்லாமே அவங்களும் கரெக்டாக சொல்கிறாங்களா அப்படின்றத செக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க.
ஏன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதுக்கு வந்து ஜாப் ஆஃபர்ஸும் கிடைக்குது. ப்ளஸ் நம்ம கோர்ஸ் முடிச்சதுக்கப்புறம் ரெண்டு தவணையில் நமக்கு இன்சென்டிவும் கொடுத்துட்றாங்க, கோர்ஸுக்கான இன்சென்டிவும். அது ஒவ்வொரு கோர்ஸுக்கு ஏற்ற மாதிரியும் ஒவ்வொரு ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரியும் அமௌண்ட்டு மட்டும் டிஃப்ரெண்ட் ஆகுது. மார்க் ஷீட் ப்ளஸ் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட்டும் கொடுத்துட்றாங்க. ஸோ அதனால் எல்லாருமே இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஏரியாவுக்கு பக்கத்தில் எது இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு அந்த கிளாஸில் போய்ட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். வேறு ஏதாவது டீட்டெயில் வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டீட்டெயில் இந்த வீடியோ பற்றி இன்னமும் டீட்டெயில்ஸாக வேணும் உங்களுக்கு அப்படின்னா இந்த வீடியோ கீழே நீங்கள் கமெண்ட் பண்ணிங்க அப்படின்னா நான் வந்து டீட்டெயிலாக அடுத்த வீடியோ உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். Thank you, bye.